வணக்கம், உங்கள் தியாஸ் கிச்சன் johini TV. இன்றைக்கி கோஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோஸ் பொரியல் செய்கிறதுக்கு கோஸை நல்லா இதே மாதிரி சீவி வச்சுக்கோங்க, பொடி பொடியாக. அப்போ தான் ஒன்று போல் வேகும். அதுக்கப்புறம் பீன்ஸ் 2 பீன்ஸு சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். ஒரு கேரட் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இவ்வளவும் வெட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச பிறகு தான் இதை கொஞ்சம் பொரியலுக்கு போட்டோம்னா ஒன்று போல் வேகும். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொஞ்சம் அவிய வச்சுக்கிடுவோம். ரொம்ப குழைய அவிய வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் அவியணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா குழையாமல் பக்குவமாக அவிச்சு இருத்து எடுத்துக்கிடணும். கொஞ்சம் அடுப்பில் வச்சு அந்த பாசிப்பருப்பையும் போட்டு, பாசிப்பருப்பையும் உள்ளே போட்டு வேக வைக்கும். கொஞ்சம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் அவிஞ்சிட்டு அவ்வளோதான். குழையாமல் கொஞ்சம் அவிஞ்சிடணும், பார்த்தாலே தெரியும். இந்த கோஸை அவிச்சு ஊற்றுனா தான் அந்த கல்யாண வீட்டு ஸ்டைல் வரும். நம்ம அப்படியே விரவி தாளித்து கிண்டினோம்னா லைட்டாக கருகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த கல்யாண வீட்டு ஸ்மெல்லும் வராது. அதுக்கு தான் இப்படி அவிச்சு ஊற்றுறோம். அந்த அவிக்கிறத வந்து ஜூஸ் மாதிரி நீங்கள் குடிச்சிக்கோங்க. உங்கள் உடம்புக்கு நல்ல கால்சியம் சத்து கிடைக்கும். தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. 2 மிளகாய் எடுத்துக்கோங்க உரைப்புக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை, லைட்டாக பெருஞ்சீரகம். அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் நல்லா அரை மூடி எடுத்துக்கோங்க. தேங்காய் நிறைய போட்டால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அது துருவி போட்டால் இன்னும் நிறைய டேஸ்ட்டு கிடைக்கும். துருவ முடியாதவங்க லைட்டாக பரபரப்பாக அரைச்சி போடுங்க. நான் வச்சுருக்க கோஸுக்கு நான் இவ்வளவு தேங்காய் துருவி போடுறேன். சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு கொஞ்சம், உளுந்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு 2 பெருஞ்சீரகம் லைட்டாக தூவிக்கோங்க. தூவிட்டு இந்த வெட்டி வச்சிருக்க வெங்காயம், மிளகாய் இதை போட்டாச்சு. போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. எல்லாமே ரொம்ப கருகக்கூடாது. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வாசத்துக்கும் இரும்பு சத்துக்கும் ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. நம்ம நாட்டில் அதனால தான் கருவேப்பிலை நிறைய சேர்த்தே பழகியிருக்காங்க. எந்த குளிர் நாடுகள்லேயும் கருவேப்பிலை கிடைக்கவே செய்யாது. நம்ம நாட்டோட ஸ்பெஷல் அது. இப்போ இது வதங்கிட்டு இந்த சமயத்தில் நம்ம அவிச்சு இருத்து வச்சுருக்க இந்த கோஸ் இது கூட சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒன்று போல் உப்பு சேர்த்து கிண்டி விட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணி இறக்க வேண்டியதான். லைட்டாக உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ கிண்டிடுவோம் நல்லா. இப்போ இந்த உப்பு, உரப்பு, வெங்காய டேஸ்ட்டு எல்லாம் ஒன்றாகிறதுக்கு நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். ரொம்ப மூடி வச்சா குழஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம் போதும். இப்போ இது எல்லாம் அப்படியே ஒன்றா அப்படியே எல்லாம் கலந்து கோஸ் பொரியல் ரெடி ஆயிரும். தேங்காய் அதுக்கு முன்னே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு உப்பு எல்லாம் ஒன்று போல் ஆகத்தாண்டி கிண்டி விட்டுட்டு உங்களுக்கே பார்த்தா தெரியும் அது எந்த அளவுக்கு கரெக்டாக வந்திருக்குன்னு.
இப்போ தான் கீழே பிடிக்காமல் கொள்ளாமல் ஒரு முழுமையான கோஸ் பொரியல் நம்மளுக்கு வந்து அவிச்சு செய்யும்போது நல்லா ரெடி ஆயிரும். அதோட சத்து வேஸ்ட் ஆகுதுன்னு நினச்சா அந்த நம்மளுக்கு ப்ராப்பராக அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. இப்போ தேங்காய் நம்ம தாராளமாக நல்லா தட்டிக்கலாம்.